அந்த 18க்குள்ள கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாரு. அவரை நீக்கினது, அவரை உதாசீனப்படுத்துறது அவருடைய ஆதரவு வாக்காளர் மத்தியில பலதரப்பட்ட சமூகங்களை பற்றி மத்தியில பெரிய ஒரு அதிர்வலை இருக்கு. தேனியில கண்ணன்னு சர்வே எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நண்பர், ரொம்ப ஒரு நாயுடு குடும்பத்துல ஒரு பெரிய ஃபேமிலியில உள்ளவர், நல்ல சர்வே இதெல்லாம் பண்ணி சமூக ஆர்வம் கொண்டவர், தேசிய எண்ணம் கொண்டவர் சர்வே கண்ணன் தேனிக்காரர், ரொம்ப இன்டெலிஜென்ட்டும் கூட. அவரு போடுறாரு, எங்கள் நாயுடு சமூக பெண்கள் சிலரை இன்று ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் என்றால் தான் வாக்களிக்க வருவேன் என்கிறார்கள். மகாத்மா காந்தி படத்தை வச்சு ஒரு பெரிய தேசிய சிந்தனை கொண்டவர், காமராஜ் ராஜாஜி இவங்க எல்லாம் பெரிய பற்றுதல் கொண்டவர், வாஜ்பாய் மோடின்னு இருக்கக்கூடியவர். அவரு நாயுடு சமூக சகோதரர். பாருங்க
சார், எங்கள் நாயுடு சமூக பெண்கள் சிலரை இன்று ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் என்றால் தான் வாக்களிக்க வருவேன் என்கிறார்கள்.
போலிங்கே வரமாட்டேன்னு மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட நாயுடு சமூக சகோதரிகள் வந்து அண்ணாமலை கிளைத்த அநீதிக்கு பேசுறாங்க. அண்ணாமலை வெள்ளாள கவுண்டர். அப்ப ஜாதி கடந்து அண்ணாமலைக்கு எவ்வளவு ஆதரவு வளையம் வந்திருக்கு. இந்து நாடார்கள் மத்தியில பொன்னார் தமிழிசையோட அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு. நீ நானும் இதுக்கு நான் போய் சொல்லல.